அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட இயேசுவின் வாக்குத்தத்தத்தோடு உங்களோடு கூட இந்த காலைக்கு நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வருகிற வாக்குத்தத்தம் சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்காம் வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்துல என்ன செய்யணுமோ, நம்ம மனமகிழ்ச்சியா இருக்கணும். இந்த காலத்துல மகிழ்ச்சியா இருக்கிறதே கஷ்டமான சூழ்நிலையா இருக்குது. இதுல மன மகிழ்ச்சியா எப்படி இருக்கிறது அப்படின்னு யோசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, நிறைய நேரத்துல என்ன காரணம் அப்படின்னு நமக்கு தெரியுது அப்படின்னு சொன்னா, சில நேரம் எல்லாரும் ஒத்துக்கிறோம், எல்லாரும் கடவுளால் என்ன செஞ்சிருக்கோம், சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம், எல்லாரும் என்னது ஆண்டுடைய பார்வையில சமமா தான் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளை சுத்தி நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நமக்கு மனசுல என்ன செஞ்சிரும், சோர்வு வந்துரும். ஏன்னு சொன்னீங்கன்னா, தொடர்ந்து என்ன செய்வாங்க, புகைப்பிடிப்பாங்க. ஆனா அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு ஒரு வியாதியும் வராது, அவங்க நீண்ட காலம் என்ன செய்வாங்க, வாழ்வாங்க. ஆனா பிறந்து ரெண்டு மாசம் ஆயிருக்கும், ஆஹ் மருத்துவர் சொல்லுவாங்க அந்த குழந்தைக்கு புற்றுநோய் இருக்குது அப்படின்னு சொல்லி. ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. இது என்ன, இது எப்படி நம்ம எல்லாரும் சமம் அப்படின்னு நினைக்க முடியும், இல்லை எப்படி இதை பார்த்து நம்ம எப்படி மனமகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு யோசிப்போம். சில வேலையில பாத்தீங்கன்னு சொன்னா மனுஷன் என்ன செய்வாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாரு. டைம் பார்க்காம நேரம் பார்க்காம எப்பவுமே வேலை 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 வேலைன்னு செய்வாங்க. ஆனா அவங்கள பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட என்னதான் இருக்கும், வறுமை தான் மிச்சமா இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படி ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கையோ அல்லது ஆண்டவர் மேல மன மகிழ்ச்சியா இருப்பது எப்படி அப்படின்னு சொன்னா யோசித்தா கண்டிப்பா கஷ்டமா இருக்கும். அது மாத்திரம் இல்ல, சில வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் நல்ல ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சி செய்வாங்க, எல்லாம் கரெக்டா பார்ப்பாங்க, டைமுக்கு சாப்பிடுறது, தண்ணி குடிக்கிறது எல்லாமே கரெக்டா இருக்கும். பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய வியாதிகள் இருக்கும், அதுக்கு இன்னும் மருந்தே கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. அப்புறம் எல்லாரும் யோசிப்பாங்க, இவன் எந்த நேரமும் ஹோட்டல்லே சாப்பிட்டுருப்பான், எந்த நேரமும் நான்வெஜ் தான் சாப்பிட்டுட்டு இருப்பான், நல்லா ஆரோக்கியமா இருக்கான், இவனுக்கு ஒரு வியாதியும் வரலையே அப்படின்னு என்ன செய்வாங்க, யோசிப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம மத்தியில எப்படி நம்ம எல்லாம் சமமா இருக்கிறோம், நம்ம எப்படி இதெல்லாம் கடவுள் இதெல்லாம் அனுமதிக்கிறாரு, இதெல்லாம் யோசிச்சுட்டு நம்ம என்ன செய்வோம், கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்ட்டு யோசனை வரும். அஹ் அப்படின்னு ஒரு யோசனை வரும். சில வேலைகளை பெரிய காரியம் இன்னொன்னு எப்படின்னு சொன்னா, அஹ் அப்பா அம்மா என்ன இருப்பாங்க, திடீர்னு இறந்து போயிடுவாங்க. அவங்க கிட்ட அவங்கள விட்டு போறது யாருன்னா சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கும். அப்ப பெரிய ஒரு கேள்வி வரும், என்ன இது இப்படி இந்த உலகத்துல இப்படி ஒரு வாக்குத்தத்தமான வசனமா அப்படின்னு சொல்லி இதை வாசிக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் மேல் நம்பிக்கையாரு, அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஏன் இந்த இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, வேதாகமத்துல அவருடைய சீஷர்கள், அவருடைய சீஷர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பேதுரு ஆண்டவர் வந்து சொல்றாரு, பேதுருடைய ரத்த சாட்சியாக மரிக்க போகிற ஒரு சிஷ்யன் அப்படின்னு அவர் நினைச்சு அவர்கிட்ட சொல்லும் பொழுது பேதுருக்கு மனசுல என்னன்னா, யோவானுக்கு எப்படி இருக்கும், நான் ரத்த சாட்சியா மறிக்கிறேன், இப்படி மறிக்க போறேன், யோவானுக்கு எப்படி இருக்குன்ட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அதனால ஆண்டவர்கிட்ட கேட்பாரு, அப்ப யோவானுக்கு எப்படி ஆண்டவரே அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு ஆண்டவர் சொல்வாரு, அதற்கு இயேசு, நான் வரும் அளவு இவனுக்கு இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். ஆண்டவர் வந்து பேதுரு கொடுக்கிற பதில். யோவான் யோவானுக்கு என்னன்னா, யோவான் வந்து எப்படி மரிப்பான்ல, ஆண்டவர் நம்ம ரெண்டு பேருக்கும் சமமா தராரா அப்படின்ட்டு பேதுருக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசை. இப்ப நான் வந்து ரத்த சாட்சியா மறிக்கிறேன்னா யோவான ரத்த சாட்சியா மறிச்சாதான். சில வேளை நம்ம கூட அப்படித்தானே பாக்குறோம். அஹ் நமக்கு இது நடந்துச்சுன்னா என்ன செய்யணும், நம்முடைய எதிராளிக்கும் அப்படி நடக்கணும், இல்லை நம்ம பக்கத்து வீட்டுக்காருக்கு நடக்கணும், இல்லை நம்ம பழகிறவங்களுக்கு கூட யோசிப்போம்ல. அது மாதிரிதான் பேதுருவும் யோசிப்பாரு. யோசித்து கேட்கிறாரு, யோவானுக்கு எப்படி? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அது என்னுடைய வேலை, அது என்னுடைய தீர்மானம், நான் யாருக்கு என்னென்ன தருவேனோ அதை என்ன செய்வேன், தருவேன். வந்துட்டு பேதுருக்கு ஆண்டவர் அவருக்கு ஒரு அன்னைக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுப்பார். அதனால நான் நீங்களும் நானும் இன்றைக்கு கற்றுக்கொள்ற பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாத்தையும் நீங்க சுத்தி பார்த்தாலும் உங்க கண் முன்னாடி என்னென்ன காரியங்கள் நடந்தாலும் சில நேரத்துல வயதானவர்கள் என்ன செஞ்சிருவாங்க, சிக்காயிருவாங்க. ஆஹ் ஐயோ இந்த வயசுல இவருக்கு இவ்வளவு கஷ்டமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா ஆண்டவருக்கு தெரியும் ஏன் அதை அனுமதிச்சிருக்காங்கன்னு சொல்லி. அதனால நீங்களும் நானும் இதெல்லாம் பார்த்து சோர்ந்து போகாதபடிக்கு, நம்ம சுற்றி நடக்கிற காரியங்களெல்லாம் பார்த்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாதான், சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம சோர்ந்து போகாதபடிக்கு அல்லது கவலைப்பட்டு நாம வியாதி ஆகிவிடாதபடிக்கு என்ன சொல்றாருன்னா, கர்த்தருக்குள்ள என்ன செய்யுங்க, நீங்க மனமகிழ்ச்சியாயிரு, அவன் இருதயத்தின் வேண்டுதலை என்ன செய்வாராம், வாய்க்க செய்வார். சொல்றாருல, ஏன்னா ஆண்டவர் வந்து வாக்கு மாறாத தேவன், கேளுங்கள் உங்களுக்கு தரப்படும். நீங்க எல்லாவற்றையும் என்ன செய்யுங்க, ஜெபத்துல கேளுங்க, விண்ணப்ப பண்ணுங்க, நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னவரு செய்யாம இருப்பாரா? அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்பேற்பட்ட வல்லமை உள்ள தேவன், அவர் வாக்கு மாறாத தேவன். அதனால உங்களை சுற்றி நடக்கிற பிரச்சனைகள், காரியங்கள், வியாதிகள் எல்லாம் உங்களை சோர்வுபடுத்தாதபடி இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் வந்து தாவீது பக்தர் மூலமாக நினைச்சு பாருங்க. தாவீதுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள், எதிர்நோக்கி இருந்த பிரச்சனைகள், எதிர்பார்த்த பிரச்சனைகள், எதிர்கொண்ட பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் அவர் அந்த மனுஷன் எழுதுற வசனம் தான் இது. நான் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிரு, அவன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர் வந்து நம்முடைய இருதயத்துல என்ன வேண்டிட்டு இருக்கிறோம் அப்படின்றத அவர் உனக்கு வாய்க்க பண்ணுவார். ஏன்னு சொன்னா எல்லாரும் சமமா இருந்தாலும் கூட அவங்கவுங்களோட காரியங்களை யார் பார்த்துட்டு இருக்கா?
ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறார். அதனால யாரை குறித்து எரிச்சலே அடைய தேவையில்ல, யாரை குறித்து நம்ம பொறாமப்பட தேவையில்லை, யாரை குறித்து வருத்தப்பட்டு நம்ம ஒண்ணும் செய்ய போறல. அவங்களுக்காக என்ன செய்யலாம்? வேண்டுதல் செய்யலாம். நம்ம இருதயத்தின் வேண்டுதல்களை என்ன செய்யறாராம்? நமக்கு வாய்க்க பண்ணுகிறார். அது ஆண்டவருடைய நாமத்துக்கு பிரியமா இருந்துச்சுன்னா அது உடனே கூட என்ன செய்ய நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட அன்பான தெய்வத்தை தான் நாங்கள் வணங்குறோம். அதனால மற்ற காரியங்களை குறித்து அவங்களுக்கு என்ன நடக்கும், அவங்களுக்கு ஏன் இதை செய்றீங்கன்னு நம்ம கேட்க முடியுமா? கிடையாது. ஏன்னு சொன்னா அவர் கரத்துல நம்ம எல்லாரும் இருக்கிறோம். அவர் வேண்டியவர்களை யாராருக்கு என்ன தேவைகளோ அவரை செய்ய வல்லவர். ஒருவேளை இந்த நாள்ல உங்க மனசுக்கு இது தேவைப்படுது அப்படின்னு நீங்க கேட்கணும், இல்ல இந்த வியாதியிலிருந்து குணமாகணும்னு கேட்கணும், என்னுடைய மகன் சுகமடையணும், என் தகப்பனார் சுகம் அடையணும், என் சகோதரி சுகம் அடையணும், என் மனைவி சுகம் அடையணும், இப்படி எல்லாம் ஒரு எண்ணம் இருக்குன்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அவர் என்ன செய்வாராம்? உடைய இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு நிறைவேற்றி தர காத்திருக்கிறார். நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் என்ன செய்யறது? நிறைவேற்ற ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னும் போது அவர்கிட்ட போறது தானே நியாயம். அவர்கிட்ட போகாம நம்ம மற்ற காரியங்கள்லாம் சுற்றி பார்த்து சோர்ந்து போவோம்னு சொன்னா அதனால பயன் ஒன்றுமில்லை. இன்னைக்கு வருகிற வாக்கு தத்தம்னு சொன்னா அவர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை வாய்க்க செய்வார். அவரையே நோக்கி பாருங்க, அவரை நோக்கி பாருங்க, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபம் செய்வோம். அண்ட சராசரத்தையும் படைத்து எல்லாவற்றுக்கும் அதிகாரியா இருக்கிற எங்கள் பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நாங்கள் உண்மையில் மனமகிழ்ச்சியா எப்பொழுதும் இருக்க வேண்டும் சொல்லி பாடத்தை கற்றுக்கொண்டோம் சுவாமி. ஏனென்றால் ஆண்டவரே, நீர் எங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நீர் வாய்க்க செய்கிறவர் கர்த்தாவே. நாங்கள் நினைக்கிற மாதிரி நீர் நினைப்பதில்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. எங்கள் வாழ்க்கைக்கு எது நல்லது எது தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிற, அதை நீர் எங்களுக்கு தரப்போகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை சுற்றி சாத்தான் ஏற்படுத்துகிற எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போய்விடாதபடிக்கு, அதை பார்த்து பின்வாங்கி போய்விடாதபடிக்கு உம்முடைய அன்பை பற்றி கொண்டவர்களாக தாவீதை போல தானியேலை போல உம்முடைய அன்பை எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் பற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. மற்றவர்களுக்கு மற்றவருடைய காரியங்களை குறித்து நாங்கள் நோக்காதபடிக்கு எங்களுடைய காரியங்களும் எங்களுடைய உறவுமோடு எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உய்த்து ஆராய்ந்து பார்த்து அதை புதுப்பித்து கொண்டு உம்மோடு நெருங்கிய ஜீவியம் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இதற்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய தேவையெல்லாம் சந்திங்க சுவாமி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து அநேகருக்கு ஃபார்வர்ட் செய்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அந்த பிள்ளைகளும் உடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்ய நீ அவளை உற்சாகப்படுத்துங்க சாமி. சோர்ந்து போகாதபடிக்கு பாதுகாத்து கொள்ளுங்க. அநேக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், எங்களை காரியம் ஒன்றுமே நடக்கவில்லை என்று சொல்லி வருத்தத்தோடு யாராவது இந்த செய்தியை பார்ப்பாங்கன்னு சொன்னா அவங்களோடு கூட நீங்க இடைபடுங்க. நீங்க இருக்கிறீங்க, ஏற்ற வேலையில ஏற்ற காரியங்களை நன்மையாய் செய்கிற தேவன் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள நீ இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இரவுல நல்ல நித்திரை தந்திருக்கீங்க, இன்னொரு நாளை கூட்டி கொடுத்துருக்கீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கூட்டி கொடுத்த இந்த நாள்ல உமக்கு பிரியமாய் ஜீவித்து உம்முடைய ராஜ்யம் வரும்பொழுது அதில் நாங்களும் பிரவேசிக்கதான பெரிய ஸ்லாக்கியத்தினை எங்களுக்கு தர வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.